கும்பகோணம் அருகே தனியார் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். நடனமாடி பாட்டுப்பாடி அசத்திய மாணவ மாணவியர்கள். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே கார்த்தி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கார்த்தி வித்யாலயா பன்னாட்டு பள்ளி மற்றும் கார்த்தி வித்யாலயா பப்ளிக் பள்ளியில் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி தாளாளர் கார்த்திகேயன், பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். எல்கேஜி, யூகேஜி வகுப்பு மாணவ மாணவிகள் 122வது காமராஜரை நினைவுபடுத்தும் விதமாக காமராஜரை போல் வேடமணிந்து அவரை போற்றி பாடல்களை பாடினர். மேலும் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் காமராஜரை போற்றி பாடல்களை பாடி நடனமாடினர். காமராஜர் வழிநடப்போம் என அனைத்து மாணவ மாணவியர்களும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். காமராஜரின் வாழ்க்கை வரலாறு, காமராஜரின் தியாகம், காமராஜரின் நாட்டுப்பற்று, காமராஜரின் விடுதலைப் போராட்டம், காமராஜரின் பல்வேறு கல்விக்காக ஏற்படுத்திய திட்டங்கள் போன்றவற்றை பற்றி ஏழாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் எடுத்துக் கூறினர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.